டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, ஜாவ்லின் ஃபார் சேல்ஸ். என்னடா சொல்கிற, அமெரிக்காவோட ஆயுதங்கள் விற்பனைக்கு இருக்கா? இது யார் உங்ககிட்ட சொன்னாங்க? இல்லை நீயே ஏதாச்சும் ஒரு கதையை கிளப்பி விடுறியா? இல்லை உண்மையிலே இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்கான்னு தம்ப்நெயிலில் இருக்கக்கூடிய டைட்டில் இல்லை நம்மளோட டைட்டிலை பார்த்ததும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகமானது வந்திருக்கும். சந்தேகம் வந்திருக்கணும். நான் சொல்கிறது உண்மைதான். அமெரிக்காவோட ஆயுதங்கள், அதுலேயும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு பயன்படுத்துறதுக்காக இல்லை உக்ரைனை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள் இப்போ பிளாக் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அது மெக்சிகோவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இல்லீகல் ட்ரக் டீலர் அமைப்புகளுக்கு போய் சேர்ந்துருக்கு. அதோட ஃபூட்டேஜஸும் இவங்க அந்த பார்டரில் ஏற்படுத்தக்கூடிய அந்த பிரச்சனைகளும் இப்போ ரொம்பவே ஒரு வைரலான விஷயமா மாறிருக்கு. அது கூடவே சேர்த்து உக்ரைனோட ஒரு மர்சனரி சோல்ஜர், உக்ரைனுக்காக சண்டை போட வந்த ஒரு நபர், எப்படி இந்த ஆயுதங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணப்படுது, எப்படி ஆயுத குவியல்கள் காணாமல் போகுதுன்றதை தெளிவாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக காசா சம்மந்தப்பட்ட சில அப்டேட்ஸ்ன்றதும் கிடச்சிருக்கு. அது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் உக்ரைன்ல இருந்து தான் ஆரம்பிச்சாகணும். ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பேட்டில்ன்றது உக்ரைனை மையப்படுத்தி மட்டும் நடக்கல. இந்த உக்ரைனில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளால் அரசியல்வாதிகள் பல பேர் அவங்களோட அரசியல் வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க. நிறைய நாடுகள் அவங்களோட பொருளாதாரத்தை இழந்துட்டாங்க. நிறைய நாடுகள் அவங்களோட டிஃபென்ஸ் சேவிங்ஸை இழந்துட்டாங்க. நிறைய நாடுகள் இந்த இடத்துல உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணணும், இல்லை ரஷ்யாவை கவுண்டர் பண்ணுறதுக்காக உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணணும்னு கம்ப்ளீட்டாக அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வ்ஸை இழந்துட்டாங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் யூகே. இந்த மாதிரி உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுகள்ன்றது அதிகமாயிட்டு இருக்கப்போ அதுக்கு எதிரான பிரச்சனைகளும் அதிகமாயிட்டு இருக்கு. போலாந்தில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ரேஷியோ என்ன தெரியுமா? 10 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தர் உக்ரைனியராக இருக்காங்களாம். அந்த அளவுக்கு அதிகமான அகதிகளாக உக்ரைனிய மக்கள் அந்த இடத்துக்குள்ளே போயிருக்காங்க. ஆனால் அப்படி உள்ளே வந்தவங்களால அவங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கா, இல்லை உள்ளே வந்தவங்களால போலாந்துக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகமாக இருக்கான்னு பார்த்தோம்னா அங்கே ஏற்படக்கூடிய வைலேஷன்ஸ் இல்லை அங்கே ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் இதில் அதிகமாக 15% அதிகமாக பதிவாகிறது உக்ரைனியர்களால் தான் சொல்கிறாங்க. இந்த 15%ன்றது சில பேருக்கு அதிகமாக தெரியலாம், இல்லை சில பேருக்கு வந்து ஏன்பா 100% 15%ன்றது எங்கே இருக்குது, இதெல்லாம் ஒரு கணக்கான்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் நான் சொல்கிறது வெளிநாடுகள்லேருந்து வந்த மக்களால் ஏற்படக்கூடிய குற்றங்களில் 15% கிடையாது. ஒட்டுமொத்த போலாந்தோட பாப்புலேஷன்ஸில் பண்ணக்கூடிய கிரைம்ஸ் இல்லை அவங்களோட ரெக்கார்ட்ஸில் பதிவாகக்கூடிய கிரைம்ஸில் 15%க்கும் அதிகமாக இந்த உக்ரைனியர்களால் பண்ணப்படுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல நிறைய வந்து இமேஜஸ் வெளியில் வருது, வீடியோஸும் வெளியில் வருது. அடிக்கடி அந்த இடத்துல சண்டை போடுறது, ஒரு கஃபே ஷாப்புக்கு போனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்களை அடிக்கிறது, இதை வந்து உக்ரைனியர்கள் பண்ணுறதா நிறைய செய்திகள் வெளியில் வந்துட்டு இருக்கு. ஆனால் அதோட அத்தன்டிசிட்டின்றது இப்போ வரைக்கும் செக் பண்ணப்படலை, இல்லை செக் பண்ணவும் முடியல. இது உக்ரைனுக்கு எதிரான ப்ரொபகண்டாவாக பண்ணுறாங்களா, இல்லை உக்ரைனியர்கள் உண்மையிலேயே அந்த இடத்துல அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களான்றது இப்போ வரைக்கும் ஒரு கன்ஃபர்மேஷன்றது கிடைக்கல. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறத அடிக்கடி ரிப்போர்ட் ஆனது பண்ணப்பட்டுருக்கு. இதை போலாந்தோட செய்தி ஊடகங்களும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அதிகமான அகதிகளை நீங்கள் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கனால, அதுவும் உக்ரைனியர்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறதுனால நம்மளோட நாட்டுக்கு யாரை நம்ம உறவினர்களாக அழைச்சோமோ அவங்களே நமக்கு எதிரிகளாக மாறி இருக்காங்கன்ற அந்த செய்திகளையும் அடிக்கடி நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கி வந்து ரொம்பவே ஒரு நிதானமாக இல்லை ரொம்பவே தெளிவாக ஒரு முடிவை எடுத்திருக்காரு. என்னென்னா, கண்டிப்பாக வந்து ரஷ்யா உக்ரைன் போரை நாங்கள் நிறுத்த போகிறோம். எப்படி சார் நிறுத்துவீங்க? ஏங்க நிறுத்துறதுக்கு என்கிட்ட 1000 வழிகள் இருக்குது, என்கிட்ட வந்து 1000 முறைகள் இருக்குது. எங்கே எதனா கொஞ்சம் சொல்லுங்கள். எங்களோட நிலங்களை நாங்கள் கொடுத்தாலும் பரவாயில்ல, எங்களோட டெரிட்டரிஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் இந்த வாரம் நிறுத்தணும்னா அதுக்கும் நாங்கள் தயார். இதை தானே 3 வருஷமாக எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இவருக்கு எப்படி சொல்கிறது, உண்மையிலே அவர் பேட்ரியாட்டிக்காக இருக்கார், இல்லை உண்மையிலே வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தணும்னு நினச்சிருந்தானா இந்த முடிவை அவர் எப்பயோ எடுத்திருக்கணும். ஏன்னா உக்ரைனோட மோஸ்ட் வேல்யூபிள் மைன்ஸ்ன்றது ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. கோல் மைன்ஸ்லேருந்து கோல்டு மைன்ஸ்லேருந்து லித்தியம் ஒரு இருக்கக்கூடிய டெபாசிட்ஸ், டைட்டானியம் இருக்கக்கூடிய டெபாசிட்ஸ், இதெல்லாமே ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. இப்போ அமெரிக்கா இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அந்த 30% சுரண்ட தான் போகிறாங்க. அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. இது அழகாக நம்மளோட நண்பர் ஒருத்தர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தார், இதே விஷயத்தை தான் ஆப்பிரிக்கன் கண்டத்துலையும் ரஷ்யா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எல்லாருமே சுரண்டுறவங்க தான். ஆனால் அதனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள்ன்றது எந்த அளவுக்கு இருக்குது? ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த இப்போ வரைக்கும் அவங்களை ஸ்லேவ்ஸாக தான் நடத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரஷ்யா வந்து ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டில் இருக்கக்கூடிய மக்கள்னால ஒரு மிகப்பெரிய வருமானத்தை அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதே அளவுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் மக்களுக்கு தேவையான சில ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ஸ்ன்றதும் கொடுக்கப்படுது. ஆனால் எதிர் திசையில் அமெரிக்கர்களாலையும் சரி, இல்லை இந்த இடத்துல வந்து பிரான்ஸோட ஆதிக்கமும் யூகேவோட ஆதிக்கமும் அதிகம், அவங்களால இதே அளவுக்கு கொடுக்கப்படுதான்னு பார்த்தோன்னா அதில் 10% கூட கிடையாது. இன்கேஸ் இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நான் இப்போவும் சொல்கிறேன், அதை பற்றின ஒரு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். இல்லை அதை பற்றின இந்த சவுத் ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டில் என்னெல்லாம் பிரச்சனை நடந்துட்டுருக்கு வெளியில் பார்க்குறப்ப நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் உண்மையிலேயே சவுத் ஆப்பிரிக்கன் பொலிட்டிக்ஸ் எப்படி ஒர்க் ஆகிட்டு இருந்தது கண்டிப்பாக நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதை பார்த்தாவே நல்லா இருக்கும்னு தோன்றும். ஸோ இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்குறேன், அதை பற்றின பதிலை சொல்லி வைங்க. ஸோ அந்த மாதிரி எங்களோட நிலங்களை நாங்கள் கொடுத்தாலும் பரவாயில்ல, அந்த அமைதியை வந்து நாங்கள் விரும்புகிறோன்றது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் கியூவோட மேயரும் கண்டிப்பாக இன்னும் 2 மாதத்தில் இந்த யுத்தம் நின்றுடும், ஒரு 60 நாட்களுக்குள்ள முக்கியமான சில கான்வர்சேஷன்ஸ்ன்றது எங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஏற்படுத்தப்படும். அப்படின்னா ஏதோ ஒரு சேனல் இந்த இடத்துல ஓப்பன் ஆக போகுது. முதல்ல யார் யார் பேச போகிறாங்க, ஏன்னா எடுத்ததும் வந்து இந்த இடத்துல 2 நாட்டோட அதிபர்களும் பேசிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெலன்ஸ்கி எக்ஸ்பயர்டு பிரசிடென்ட்டாக, அதாவது அவரோட ஆட்சி காலம் வந்து முடிவடைஞ்ச ஒரு பிரசிடென்ட்டாக தான் இப்போ வரைக்கும் ரஷ்யா கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 60 நாட்கள் இல்லை இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் நடக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஸோ இப்போ இந்த மெயினான மேட்ரு ஜாவ்லின் ஃபார் சேல்ஸ். ஒரு ஜாவ்லினோட வேலை என்ன?
சில ஆயிரம் US dollars. இதோட பர்பஸ் என்ன? ஒரு ஆன்டி டேங்க் கைடட் மிசைல். இந்த ஒரு இமேஜ் வைரலாக இப்போ பரவிட்டு இருக்கு. மெக்சிகோ பார்டரில் அங்கே இருக்கக்கூடிய சில இல்லீகல் குரூப்ஸால் இது பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஒரு நபர் வந்து கையில் இதை தூக்கிட்டு போகிற மாதிரி இந்த இமேஜ் எல்லாம் வைரலாக பரவிட்டு இருக்குன்றதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இல்லை சில பேர் பார்க்கலனா அதை ஃபுல்லாக என்னால் வைக்க முடியாது, பிளர் பண்ணி காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இது வெளியில் வந்ததுக்கப்புறமா பேரலாக இன்னொரு இன்டர்வியூவும் வைரல் ஆகுது. இது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதம் தான், இது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதம் தான் சொல்கிறதுக்கு பல சப்போர்ட்டிங் எவிடன்சஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிளாக் மார்க்கெட்டில் அமெரிக்காவோட ஆயுதங்களே வெளியில் வந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு ட்ரக் ஃபுல்லாக ஃப்ரண்ட் லைனுக்கு போகிறதுக்கு தயாராக இருந்த ஆயுதம் வெறும் 14 மணி நேரத்தில் உக்ரைனில் காணாமல் போயிருக்கு. அதுலேயும் உள்ளே இருந்தது சாதாரணமான ஆயுதங்கள் கிடையாது. அசால்ட் ரைஃபிள்ஸ், கிரனைட் லான்ச்சர்ஸ், சில அம்யூனிஷன்ஸ், குறிப்பாக சொல்லணும்னா இந்த சின்ன சின்ன மோட்டார் ஷெல்ஸ் இருக்குல்ல, அது ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் எல்லாம் வெறும் 14 மணி நேரத்தில் காணாமல் போயிருக்கு, அந்த ட்ரக்கோட சேர்த்து. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்றது யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த ஒரு நபரோட இன்டர்வியூ வெளியில் வர வரைக்கும். இந்த ஒரு இன்டர்வியூவில் ரொம்பவே தெளிவான விஷயங்களை சொல்லியிருக்காரு. உக்ரைனோட ஃப்ரண்ட் லைனுக்கு வரக்கூடிய ஆயுதங்கள் என்ன கண்டிஷனில் வருது, அப்படியே அந்த இடத்துல வந்தாலும் வரக்கூடிய ஆயுதங்கள் எப்படி திடீர் திடீர்னு காணாமல் போகுது, சாதாரணமாக காணாமல் போகிறது, ஒரு ரைஃபிள் காணாமல் போகிறது இல்லை ரெண்டு ரைஃபிள் காணாமல் போகிறதுன்றது ஒரு சின்ன விஷயம். அது எப்பயும் நடக்கிறது. இல்லை நிறைய இடங்களில் வந்து அவங்க மறந்து வச்சுட்டு வர்றது, இல்லை அது வந்து திடீர்னு அதை ரிப்பேர் ஆகிறதுனால அதை அங்கேயே விட்டுட்டு அபண்டன் பண்ணிட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு இது எல்லாமே நார்மலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் இதையும் தாண்டி வேணும்னே உக்ரைனோட அதிகாரிகளாலேயே அதிக அமௌண்ட்டுக்கு, ஏன்னா பிளாக் மார்க்கெட்டில் இதோட பிளாக் மார்க்கெட்ன்ற உலகமே வேறு, அதை வந்து நம்மளால் அவ்வளோ ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ அதுக்குள்ளே இருக்க வேல்யூ என்னன்றது நமக்கு தெரியாது. ஆனால் பிளாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள்ன்றது அது ஒரு தனி உலகம். அந்த அளவுக்கு அதை பற்றின சில செய்திகள்லாம் தேடி பார்க்குறப்பவே நமக்கு தெரியும், இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டுருக்கா, இல்லை இந்த அளவுக்கு ஆயுதங்கள் இருக்கா. உங்களுக்கு வந்து ஒரு ரைஃபிள் வேணும், இல்லை உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வேணும்னா நம்மளால் லீகலி அதை வாங்க முடியாது. ஆனால் அது எல்லாமே பிளாக் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அத்தனையும் இல்லீகலான ஐட்டம்ஸ். இதில் எந்த அளவுக்கு காசு கொடுத்து வித்துட்டு இருக்காங்கிறத புட்டு புட்டு வச்சுட்டாரு. இவரோட மெயினான ஒரு குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? உக்ரைனில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட்லைன் கமாண்டர்ஸ் வீரர்களுக்கு வரக்கூடிய ஆயுதங்களில் பாதிக்கும் அதிகமான ஆயுதங்களை அவங்களோட ஸ்டாக்ஸில் கொண்டு போயிட்டு வச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறமா தேர்ட் பார்ட்டி புரோக்கர்ஸ் மூலியமா இது எல்லாமே அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டுக்கு, அதாவது இந்த பிளாக் மார்க்கெட்டுக்கு கொண்டு பட போகுது. இப்படி கொண்டு போனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு ஆயுதங்களுக்கும் இந்த விலைகள், இதை வந்து இவங்களை ஆக்சஸ் பண்ணாமல், அதாவது நேரடியாக இவங்களை தொடர்புக்கு கொண்டு வராமல் எப்படி எல்லாம் இதை விற்கலான்றதை இவங்க எல்லாம் ஒரு சேர முடிவு பண்ணி அதுக்கான ஒரு விலையை நிர்ணயிச்சு இந்த பார்ட்டிஸ் யாருக்கெல்லாம் இந்த ஆயுதங்கள் செட் ஆகும். இப்போ ஒரு நாடு வந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலைமையில இருக்குது. ஆனால் அந்த நாடு வந்து எப்படி இருந்தாலும் ஆயுதங்களை வாங்குறது, அந்த நாடோட ஒட்டுமொத்த வருமானமும் 100 ரூபான்னு இருந்தாலும் அதில் ஒரு 60-70 ரூபாயை டிஃபென்ஸ்க்காக செலவு பண்ண தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு யாரும் தயாரில்லைன்னு சில அமைப்புகள் இருக்கும்ல, அந்த மாதிரி நாடுகளுக்கு ஆயுதங்களை கொடுக்குறது, இல்லை இந்த மாதிரி சில தடை செய்யப்பட்ட இயக்கங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்குறதுன்னு இவங்களோட பிளாக் மார்க்கெட் பிஸ்னஸ்ன்றது இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இவரோட ஒரு செய்தியின் மூலியமாகவே ஒரு கண்டெய்னர் ஆயுதம்ன்றது காணாமல் போயிருக்கு, வெளியில் தெரிய வந்திருக்கு. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து இந்த ஆடிட்டிங்லாம் வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. உதவிகள் எங்கெங்கே போயிருக்கு, யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. அதெல்லாம் வந்ததுன்னா தோண்ட தோண்ட பூதம் கிளம்புன கதையாக ஒவ்வொரு விஷயமும் வெளியில் வரப்போகுது. ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இல்லை காசாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஹாஸ்டேஜஸ் டீலை பற்றின அப்டேட், மேஜர் அப்டேட் எதுவும் இந்த இடத்துல கிடைக்கல. ஒரு தரப்புல இருந்து இல்லை திரும்ப நடக்கும் ரெஸ்யூம் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாலும் அஃபிஷியலாக அவங்களோட கன்ஃபர்மேஷன்றது இது வரைக்கும் வெளியில் வந்ததாக தெரியல. இன்கேஸ் வந்துருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அதை பற்றி அடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். எகிப்துக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பெரிய த்ரெட்டை கொடுத்துருக்காரு. என்னன்னா, ஜார்டனோட கிங் அப்துல்லா நேற்று அமெரிக்காவுக்கு போயிருந்தார். ட்ரம்ப் அவர்கள் அவரை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி போயிட்டு அவங்களுக்கு மீட்டிங் ஆனது ஏற்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா யாரெல்லாம் பாலஸ்தீனியர்களை அவங்களோட நாட்டுக்குள்ளே அலோவ் பண்ண விரும்பலையோ, இல்லை யாரெல்லாம் வந்து பாலஸ்தீனியர்களை அக்செப்ட் பண்ண விரும்பலையோ அவங்களுக்கு செல்லக்கூடிய உதவிகள்ன்றது நிறுத்தப்படும். இது வந்து நேரடியான ஒரு த்ரெட், இல்லை நேரடியான ஒரு வார்னிங். நீ வந்து நான் சொல்கிற விஷயத்த செய்யலை, இல்லை நான் சொல்கிற நபர்களை நீ உன்னோட நாட்டுக்குள்ளே வச்சுக்கலைன்னா கண்டிப்பாக பல பில்லியன் டாலர்ஸ் என்கிட்ட இருந்து உனக்கு வந்துட்டுருக்கு, அதை நான் ஏன் கொடுக்கணும்னு ஓப்பனாகவே இந்த இடத்துல கேட்டிருக்காரு. சார், இதுக்கு எகிப்தோட பதில் என்ன? ஏன்னா எப்பயுமே ட்ரம்ப் பேசுறதை மட்டுமே சொல்லிட்டு இருந்தேன்னா அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான், கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா அந்த மனுஷன் அந்த அளவுக்கு பேசுவார். இதுக்கு எகிப்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக பாலஸ்தீனியர்கள் இல்லை, அந்த இடத்துல இருந்து ரீலோகேட் ஆகக்கூடிய மக்களுக்கு ஒரே ஒரு பிளாட்டை கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம். அது அந்த மக்களோட உரிமை. அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அவங்க அந்த இடத்துல அவங்களோட அந்த பூர்வீகமான மண்ணை விட்டு அவங்கள வெளியில் கொண்டு வரது எங்களால் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அவங்க அந்த இடத்துல தான் இருக்கணும், அவங்க அந்த இடத்துல மட்டும்தான் வேலை செய்யணும், அவங்க அந்த இடத்துல மட்டும்தான் சேஃபாக இருப்பாங்கன்றது இந்த இடத்துல எகிப்தோட ஒரு கருத்து இருக்குது. ஸோ விஷயங்கள் எல்லாமே ரொம்ப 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 ஹீட்டப் ஆகிட்டு இருக்கு. அரபு நாடுகள் இப்போயாவது அவங்களோட ஒத்துமையை காட்டியாகணும். நீங்கள் வந்து இவ்வளோ நாள் இஸ்ரேல் காசா பிரச்சனையில் பெருசாக பெருசாக எதுவுமே பண்ணல, பெருசாக இல்லை, ஒன்றுமே பண்ணலை. நீங்கள் என்ன பண்ணி உங்களால் இஸ்ரேலை ஸ்டாப் பண்ண முடியல. இதே நிலமையில இங்கே இருக்கக்கூடிய காசா மக்களையும் நீங்கள் விட்டீங்கன்னா கண்டிப்பாக மற்ற நாடுகளில் அதனால் பல பிரச்சனை ஏற்படும். என்னதான் மொத்தமாக வெளியில் பார்க்குறதுக்கு அத்தனை பேரும் முஸ்லீம் சகோதரர்களாக தெரிஞ்சாலும் அவங்களுக்குள்ளேயே நாடுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஏற்கனவே காசாவிலேருந்து அகதிகளாக வந்த மக்களை எகிப்தியர்கள் ஏற்றுக்கல. எகிப்தியர்கள் மட்டும் கிடையாது, பக்கத்துல இருந்து எந்த ஒரு நாட்டோட அரசாங்கமும் ஏற்றுக்கல, அங்கேருந்த மக்களும் ஏற்றுக்கல. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களை கொண்டு போயிட்டு கம்ப்ளீட்டாக வேற ஒரு இடத்துல வச்சிங்கன்னா அது புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுரும். ஆனால் எது என்னவோ ட்ரம்ப் அவரோட முடிவில் ரொம்பவே தெளிவாக இருக்காரு. இதுக்கு அரபு நாடுகள் என்ன பதில் சொல்ல போகிறாங்க, இல்லை அரபு நாடுகள் எப்படிப்பட்ட முடிவு எடுக்க போகிறாங்கிறத பொறுத்து தான் இந்த ஒரு பிரச்சனை அடுத்த கட்டமாக எப்படி நகரப்போகுதுன்றது தெரியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். மதுரை கொண்டு முடிப்பது உங்கள் எல்லாருக்கே.